ஒரு அழகான காட்டில் ஒரு பெரிய மரம் உயர்ந்து பெருமையுடன் இருந்தது. ஒரு நாள் பலத்த புயல் மற்றும் மழை காட்டில் தாக்கியது. பல சிறிய மரங்களும் செடிகளும் வேரோடு சாய்ந்தன. ஆனால் பெரிய மரம் உறுதியாக நின்றது. இறுதியாக புயல் கடந்து சென்றபோது மரம் பாதிப்பில்லாமல் நின்று கொண்டிருந்தது. அருகிலிருந்த ஒரு சிறிய மரக்கன்று பெரிய மரத்தின் வலிமையைக் கண்டு வியந்து, இவ்வளவு பலமான புயலில் பலர் வேரோடு பிடுங்கப்பட்ட நிலையில் நீங்கள் எப்படி உயிர் பிழைத்தீர்கள்? பெரிய மரம் பதிலளித்தது, எனக்கு பூமியில் ஆழமாகச் செல்லும் வலுவான வேர்கள் உள்ளன. அவை என்னை உறுதியாகப் பிடித்து கடுமையான புயலைக் கூட தாங்கும் வலிமையை எனக்கு வழங்குகின்றனயோ. இதைக் கேட்ட மரக்கன்று உயிர் வாழவும் செழிக்கவும் ஆழமான வேர்களை வளர்க்க வேண்டும் என்பதை உணர்ந்தது. இந்த கதை அனைத்து எழுத்துகளிலும் எழுத்து முதன்மையானது போல கடவுளே உலகில் முதன்மையானவர் என்பதைக் கூறுகிறது.